வணக்கம் மக்களே, நம்ம ஜேவி டூர் பிளானர்ஸ் மூலிமா வந்த டூர் இன்னையோட முடியுதுங்க. இந்த வீடியோ தான் கடைசி வீடியோ. உங்களுக்கு இந்த டூர் சீரிஸ் பிடிச்சிருக்குதா, அதே மாதிரி ஜேவி டூர் பிளானர்ஸோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் பிடிச்சிருக்குதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி டூர் போகணும்னா ஜிவி டூர் பிளானர்ஸோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரோம், ஸ்க்ரீன்லையும் தரோம். அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அப்புறம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அஞ்சனாத்ரி மலை தாங்க. அங்கே தான் ஆஞ்சநேயர் பிறந்ததாக சொல்கிறாங்க. பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குங்க. ஏற முடியுமான்னு தெரியல, எப்படி ஏறினேன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு மலை ஏற போகிறோம். நான் எப்படி மலை ஏற போகிறேன்னு தெரியலைங்க. அட்வென்ச்சராக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஏற முடியுதா இல்லையான்னு அப்புறம் பார்க்கலாம்.
வழக்கம் போல் பஸ் பார்க்கிங் ஏரியாவில் நின்னதும் நாங்களாம் நடக்க ஆரம்பித்தோம். வழியெல்லாம் கடைகளுங்க, மலைப்பகுதி தானேங்க. அதனால ரொ கொஞ்சமாக ரொம்ப கொஞ்சமாக மேடாக இருந்ததுங்க. கொஞ்சம் தூரத்துலேயே டயர்டாகி உட்காந்துட்டேங்க. அதனால தான் என் முகம் எவ்வளோ டல்லாக இருக்குது பாருங்களேன். இப்போவே இங்கேயே மூச்சு வாங்குதே, மலை எப்படி ஏற போகிறோம் அப்படின்னு மலைப்பாக இருக்குங்க. இந்த வீடியோவில் நான் வளவலன்னு பேச போகிறது இல்லைங்க. மியூசிக்கும் ரொம்ப மைல்டாக தான் போட சொல்லியிருக்கேன் என் பையன்கிட்ட. ஏன்னா ரியலிஸ்டிக்காக நீங்களும் ஏறுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கணுங்க. அதனால தான். பாதைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலாக தான் இருக்குதுங்க. அதாவது ஒருத்தர் ஏறினா ஒருத்தர் இறங்கலாம், அப்படி தான் இருக்குதுங்க படிக்கட்டுகள். படிக்கட்டில் எங்காவது ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. அங்கே மட்டும் தான் ஏறத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. மற்றபடி நாங்கள் ஏறின நேரம் மாலை நேரம் அப்படின்றதுனால வெயில் இல்லைங்க, காத்தோட்டமாக ஏற முடிஞ்சது. அங்கங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஏறினேங்க, அவ்வளோதான்.
இப்போ நாம் எங்கே இருக்கோம்? நாங்கள் அஞ்சனாத்ரி அப்படின்ற ஒரு மலை கிட்ட இருக்கோம். இந்த மலையில தான் ஆஞ்சநேயர் பிறந்ததா நம்பப்படுதுங்க. அங்கே பாருங்க, அஞ்சனா தேவி மடியில் ஆஞ்சநேயர் குழந்தையா படுத்துட்டு இருக்காரு. இப்படி தான் மேலே இருக்குங்க. மலை மேலே போகணும்னு ரொம்ப ஆசைங்க. அவர் பிறந்த இடத்த இந்த தடவை ஒரு தடவை தான் பார்த்துடணுன்னு இப்போயே பயமாக இருக்குது. இதுக்கப்புறம்னா நினச்சி பார்க்க முடியாது. மலை மேலே போது பாரு, அங்கே இருக்குங்க. அதாவது இந்த டூர் ஃபிக்ஸ் பண்ணதுலேருந்து இந்த மலை ஏற முடியுமா, அஹோபிலம் ஃபுல்லாக சுற்றி பார்க்க முடியுமா அப்படின்னு மனசு பல ப யோசனைகளை கடந்திருந்தேங்க. நேற்று நைட்டு வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். பையன் சொன்னான், அம்மா வேணாம், ரிஸ்க் எடுக்காத, அப்புறம் முட்டி தாங்காதுன்னு. இப்போதான் ஒரு ஆப்ரேஷன் சந்திச்சுக்கிறோம், இன்னொரு ஆப்ரேஷன் நம்ம உடம்பு தாங்காது அப்படின்னு வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் டே டைமில் என் கூட வந்தவங்களாம் முடியும் வாங்க, எல்லாம் பேசி நேரிடலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆசை இருக்குது, முயற்சி பண்ணுறேன். நீங்களாம் எனக்காக வேண்டிக்கங்க, நான் மேலே போய் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.
நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த hampi பகுதி தான் ராமாயண காலத்தில் கிஷ்கிந்தையாக இருந்ததுங்க. அப்போ இங்கே தான் ஆஞ்சநேயர் பிறந்திருப்பார் இல்லைங்களா?
எனக்கு பார்க்கணும்னு ஏறுறேன்.
அப்படிப்பட்ட புனிதமான இடத்த பார்க்கணுன்னு ஆசையாக இருந்ததுங்க. அதனால தான் ஏறிடலான்னு முடிவு பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் டூரில் என் கூட வந்தவங்க எல்லாருமே வாங்க சிஸ்டர் ஏறலாம், பேசிக்கிட்டே போகலாம், நாங்களாம் கூட வரோம் இல்லைங்களா அப்படின்னு தைரியம் கொடுத்தாங்கங்க. அதனால் ஏற ஆரம்பிச்சிட்டேன்.
பட் அம்மா சொன்னாங்க நாலு படிக்கட்டு முன்னாடி போடி, அங்கே நில்லு, நான் திரும்ப அப்படியே நான்
போயிட்டு
என் பையன் என்னை அழற மாதிரி வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்திருப்பாங்க. அதில் அவனுக்கு ஒரு சந்தோஷம். அதை வச்சு என்னை அழுமூஞ்சின்னு நினைக்காதீங்க. சாமியை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் ஏற முடியலன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சுங்க, அவ்வளோதான். வழக்கமாக என் மனசு கஷ்டமாக இருக்கும்போது ஹனுமான் சாலிசா கேட்பேங்க. மனசுக்கு ஒரு தைரியம் வரும். அதுவும் குறிப்பாக குல்தீப் எம் பாய் அப்படின்ற சேனலில் சூரிய காயத்ரி அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணு பாடியிருப்பாங்கங்க. அவங்க குரலில் ஹனுமான் சாலிசா கேட்கும் போது அப்படியே நம்ம மனசை வருடி கொடுக்குற மாதிரி இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்களும் டைம் கிடைக்கும்போது கேட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பாட்டை செல்ஃபோனில் ஆன் பண்ணி விட்டுட்டேங்க. பாட்டை கேட்டுக்கிட்டே நானும் அப்பப்போ கொஞ்சம் பாடிக்கிட்டே ஏறினேங்க. ஈஸியாக மலை ஏறிட்டேன்.
காற்று சிலு சிலுன்னு அடிக்குது, அது நல்லா இருக்குங்க. கொஞ்சம் தட்டி தாங்க. அது பாருங்க, மலை கிட்ட வந்துட்டோம். பாதி தூரம் ஏறிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். எப்படின்னா ஆஞ்சநேயர் நம்மள ஏற்றிடுவார். வாங்க,
இரு இரு,
சின்ன சின்ன படிக்கட்டு ஏறுறேன்ப்பா. ஏன்பா என்ன ப
உன் ஆசைக்கு தனியாக போய்க்கோ.
வரவா?
ஆ?
ஆ வந்துச்சு. இரு இரு, சும்மா சும்மா வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
நான் கொஞ்சம் மேலே உட்காருறேன்டா.
ஆ போ.
இந்த மாதிரி பண்ணாத.
உணா
ஜெய் ஸ்ரீராம்.
நாங்கள் வந்துட்டோம். பார்க்கல,
நான் வரேன், நீ போ.
நீ இல்லாமல் வீடியோ எடுக்க முடியாது, வேஸ்ட்டு.
மலை ஏறினதுமே என் கூட வந்தவங்க எல்லாருமே என்னை சேர் பண்ணாங்கங்க. கை தட்டி சேர் பண்ணாங்க. அதை பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு அவங்கள்ட்டெல்லாம் பேசிட்டு அப்புறம் போய் காலை நீட்டி அக்காடான்னு உட்காந்துட்டேங்க. அந்த காற்றுல ஜிலு ஜிலுன்னு நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் தான் சுவாமியை தரிசனம் பண்ண எழுந்து போனேன்.
சோளிங்கர் மலை எவ்வளோ? Hanuman ji का आशीर्वाद है। Safe safe safe. Pan பார்க்குது பாரு, இரு. ம் ஒருத்தர் மேலே ஏறி உக்காந்துட்டு இருக்குது தோள்பட்டையில்.
இதுதான் கோயில் சன்னதிக்கு போகிற வழி. வாங்க உள்ளே போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். இங்கே இருக்க ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா புடைப்பு சிற்பங்க.
இந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தோம்னா அஞ்சனா தேவியோட சன்னதி இருக்குது.
ம்
இவங்க தான் அஞ்சனா தேவிங்க. மடியில் ஆஞ்சநேயர் குட்டி குழந்தையா இருக்காரு பாருங்க. நீங்களும் அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்து சுவாமி கிட்ட நிதானமாக பேசிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உட்காந்து தான் வந்தேங்க. அங்கே இருக்க அர்ச்சகர் வந்து ஒன்றுமே சொல்ல, நல்லா நிதானமாக உட்காந்து நல்லா சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தேங்க. உங்களுக்காகவும் வேண்டிட்டு தான் வந்திருக்கேன்.
ம் பெருசாவே
போதும்.
இது என்ன வேலை?
சுவாமி தரிசனம் பண்ணிட்டேங்க. எப்படியோ பகவான் மேலே பாரத்தை போட்டு ஏறினேன், அவரும் என்னை ஏற்றிட்டாரு. சுவாமி தரிசனம் பண்ணிட்டேங்க. செந்தூரம் எடுத்துக்கோங்க. உள்ள சுவாமியை என் பையன் வீடியோ எடுத்திருக்கான், நீங்களும் அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த இடத்த பற்றி சொல்லட்டுங்களா? ராமாயண காலத்துல இந்த இடம் தான் வந்து கிஷ்கிந்தையா இருந்ததாம். கிஷ்கிந்தை அப்படின்னா தெரியாதவங்களுக்காக இந்த இன்ஃபர்மேஷன். அதாவது ராமர் வந்து சீதையை தொலைச்சிட்டு அப்படியே தேடிட்டு வந்துட்டு இருக்கும் போது இந்த ஏரியாக்குள்ள வராரு. இங்கே தான் வாலி, சுக்ரீவன், அனுமான் எல்லாம் சந்திக்கிறாரு. இங்க இருந்து தான் நாலு மாசம் நம்ம விருப்பாட்சர் சிவனையும் பூஜை பண்ணிட்டு இருந்தார். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அனுமான் பிறந்த இடம். அஞ்சனா தேவிக்கு கேசரிக்கும் கேசரி ராஜாவுக்கும் அனுமான் பிறந்த இடம் இந்த இடம். பார்க்க அரிதான இடம் இல்லைங்களா? திரும்ப பார்க்க முடியுமா? அதனால தான் தம் பிடிச்சி ஏறி வந்துட்டேன். இங்கே ஒரு உங்களுக்கு ஒரு அனுமானை பற்றி ஒரு குட்டி கதை சொல்லட்டுங்களா? இந்த மாதிரி கொடிகள் எல்லாம் ஏன் அனுமான் படம் இருக்கு அப்படின்னா, ஒரு தாட்டி மகாபாரதத்தில் பீமன், திரௌபதி இவங்கெல்லாம் வந்து அந்த மறைஞ்சி வாழக்கூடிய காலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது துரியோதனுக்கு பயந்து காடு காட்டுல மறைஞ்சி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க எங்க இருக்காங்கன்னு துரியோதனை கண்டுபிடிச்சிட்டா அவங்களுக்கு நாடு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காங்க. அப்போ பீமன் திரௌபதிலாம் அப்படி இருக்கும்போது ஒரு பூவோட வாசனை சூப்பரா வருது. திரௌபதிக்கு இந்த பூவோட வாசனை சூப்பரா இருக்கே, அந்த பூவை பார்த்தா எப்படி இருக்கும், எனக்காக நீங்க பறிச்சுட்டு வந்து தரீங்களா அப்படின்னு பீமன்கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கு எப்பவுமே எதனா ஆசைப்பட்டா பீமாக்கிட்ட தான் கேட்பாங்க. பீமனும் அதை எப்படின்னா வாங்கி கொடுத்துருவாரு, செஞ்சு நிறைவேற்றிடுவார். அது மாதிரி சரி நான் எடுத்துன்னு வந்து தரேன் அப்படின்ட்டு அவரு நடக்கிறார். ரொம்ப தூரம் நடக்கிறார். அந்த வாசனை எங்கேருந்து வருது அப்படின்ற அந்த வாசனை முகர்ந்துக்கிட்டே அப்படியே நடந்து போகும்போது அது ஒரு அடர்ந்த காடு. அது மாதிரி ஒரு காட்டுல அப்படியே ஒரு யானை ஒரு வாழைப்பழ தோப்புக்குள்ளே போனால் எப்படி போவோமோ அந்த மாதிரி ஒரு பலத்தோட பீமன் போயின்னு இருக்காரு. அந்த வழியில் ஒரு நான் ஒரு இடத்துல வயசான ஒரு குரங்கு படுத்துன்னு இருக்கு, வால் அப்படி நீட்டிக்கிட்டு. இவர் போகிற வேகத்தில் வயசானவரும் கூட மதிக்காம, ஏ வயசான குரங்க கொஞ்சம் தள்ளு அப்படின்னு, நான் போயின்னு இருக்கேன் எல்லாம் வழியில் அப்படின்றார். அப்படியே இந்த குரங்கு வந்து திரும்பி பார்த்து, என்னப்பா நீ ராஜா மாதிரி இருக்க, ஒரு சத்திரியன் மாதிரி இருக்க, ஒரு வயசானவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் கூட தெரியலையா, இப்படி பேசுறியே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பீமன் சொல்ற, சாரி சாரி மன்னிச்சிடுங்க, நான் ஒரு அவசரத்துல போயின்னு இருக்கேன் அதனால சொல்லிட்டேன், நீங்க கொஞ்சம் தள்ளுங்க நான் போகணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த வயசான குரங்கு சொல்லுது, நானே வயசான குரங்கு டயர்டா படுத்துன்னு இருக்கேன், என் வால் இருக்கு, என்னை தாண்டி போ அப்படின்னு சொல்றாரு. ஐயோ நீங்க வயசானவங்களை தாண்டினா அது தவறு, நான் தாண்ட மாட்டேன், நீங்க கொஞ்சம் காலைன்னா நவுத்துங்கன்னா என்னால் சுத்தமாக நகர முடியலப்பா, அந்த வாலை அப்படி தூக்கி வச்சுட்டு நீ போய்க்கோ, என் பா வழி ஏற்படுத்தி நீ போய்க்கப்பா அப்படின்னு அந்த வயசான குரங்கு சொல்லுது. சரின்னு பீமன் ரொம்ப அலட்சியமா வயசான குரங்கு தானே அப்படின்ட்டு இப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல தூக்க பார்க்குறாரு. அந்த வாலை அசைக்கவே முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் புத்தி தெளிஞ்சு சரி ரெண்டு கையில தூக்க பார்க்குறாரு, அசைக்கவே முடியல. பீமன் எவ்வளோ வலுவான ஆளு, அவனால ஒரு குரங்கோட வாலை தூக்க முடியல. முயற்சி பண்ணினே இருக்கிறவனுக்கு சட்டுன்னு ஒரு பொறி தட்டுது, இல்லை நீங்கள் வேற யாரோ, இந்த இவ்வளோ பலம் கொண்ட உங்களால் உங்களை வந்து நீங்கள் வந்து வேற யாராக தான் இருக்க முடியும், மன்னிச்சிடுங்க, உங்களோட பலம் தெரியாமல் நான் பேசிட்டேன், அதனால் மன்னிச்சிடுங்க, நீங்கள் யாருன்னு சொல்லுங்கன்ன போது அந்த வயசான குரங்கு ஆஞ்சநேயராக ஒரு உருவ மாதிரி அவனுக்கு முன்னாடி நிற்கிறார். நான் உன்னும் அண்ணன் தான்ப்பா அப்படின்னு சொல்றாரு. எப்படி அண்ணன்னா, அவரும் வாயு புத்திரன், பீமனும் வாயு புத்திரன், அதனால அவருக்கு முன்னாடி பிறந்தனால பீமனுக்கு ஆஞ்சநேயர் ஒரு அண்ணனாக தான் இருக்கார். அவர் சொல்றாரு, காட்சி கொடுக்கும்போது பீமனுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டு, அண்ணா அண்ணா என்னை மன்னிச்சிடுங்கண்ணா அப்படின்னா, நீ ஒன்றும் தப்பு செய்யலையே விடுப்பா அப்படின்னு சொல்லும் போது, அண்ணா நாங்கெல்லாம் வந்து பாரத மகாபாரத போர் நடக்க போது நீங்கள் எங்கள் துணை புரியணும் அப்படின்னு அனு அனுமான் கிட்ட பீமன் கேட்கும் போது பீமன் சொல்ற அனுமான் சொல்றாரு, இல்லை ஒரு காலகட்டத்தில் கிருஷ்ணர் சொல்லிடுறார், நான் வந்து போர்ல இறங்கி ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லிட்டதுனால நான் வந்து போர்ல அவரை மீறி என் குருவை என் தலைவனை மீறி நான் போர்க்களத்துல இறங்க முடியாது. நீங்க என்ன பண்றீங்க, உங்க தேர்ல கொடி வைப்பீங்களே மேல, அந்த கொடியில என்னோட உருவத்தை வச்சிடுங்க, நான் அங்கேருந்து உங்களை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அங்கேருந்து அவரு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. அது போர்ல எல்லாம் வந்து அம்பு படும் போதெல்லாம் அவர் வந்து காப்பாத்துறாரு. அதெல்லாம் அப்பப்போ உங்களுக்கு சின்ன சின்ன கதைகளா சொல்றேன். இப்போ நம்மளோட நோக்கம் கொடியிலேயே அனுமான் படம் வருதுன்னா, மகாபாரதத்துல கிருஷ்ணன் களை இறங்கி சண்டை போடாதனால அனுமானும் களை இறங்கி சண்டை போடாம கொடியிலேருந்து அவங்களுக்கு அருள் புரிகிறார். இதனால தான் எங்கன்னா கொடி பார்த்தீங்கன்னா அனுமான் படம் அதுல இருக்கும். ஒழுங்கா சொல்லிட்டேன்னா? இதுதான் அனுமனை பத்தி ஒரு குட்டி கதை. நான் வீட்லயே எப்பப்போ சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதை எப்படி சொல்றதுன்னு ஒரு மனப்பாடம் பண்ணிட்டே இருக்கும்போது இந்த கோயிலில் சொல்லக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சதுங்க. அப்புறம் பார்த்துட்டீங்களா அந்த இடம்லாம் சுற்றி பாருங்க, சூப்பராக இருக்கு. இங்கே நம்மளுக்கு விஜய் வீட்டில் கோயில் தெரியுது. இப்போ நான் வந்து இறங்கணுங்க. சன்செட் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு தான் ஜிவி டூர்ஸ் நம்மளை அழைச்சின்னு வந்திருக்காங்க. ஆனால் சன்செட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க கொஞ்சம் இருட்டிடும். நான் இந்த காலை வச்சுன்னு இறங்குறது கஷ்டம். அதனால் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு ஆசை தீர இந்த காற்று அனுமானோட இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இறங்க ஆரம்பிக்க போகிறேங்க. அடுத்து நம்ம கீழே சந்திக்கலாம்.
துங்கபத்ரா நதி பாருங்க. இந்த துங்கபத்ரா நதியை அவங்க அழகாக யூஸ் பண்ணி கெனால் மாதிரி அமைச்சு கொண்டு வராங்க. ஊரே செழிப்பாக இருக்குங்க.
ம் எட்டு மணிக்கு சாப்பிட்ணுன்னு ஒரு டைம் இருக்குல்ல.
பதினோரு மணிக்கு சாப்பிட்டதுலாம் ஞாபகம் இல்லையா?
ஆ ஒன்றுமே இல்லை. அவங்க இப்போ கிளம்புறாங்க பாரு, அவங்களாம் அப்படிக்கா வரும்.
இதுதான் ஆஞ்சநேயரோட பின்பக்கம். நான் அப்படியே வந்துடுறேன். நான் வருவேன், நான் என் மேல நம்பிக்கை வை.
இந்த ஸ்ட்ரீப் எடுத்த வா போகலாம்.
நீ இறங்குனாதான் நான் இறங்க முடியும்.
இந்த புடவை அவ்வளோவா பிரமாதமாக இல்லை.
ட்ரெயினுக்கு இது கன்வீனியன்ட்டாக இருக்கும்.
உட்காரலாம் வா. சரி, இதை தாண்டிட்டு உட்காரலாம். ம் பின்னாடி இறங்கு.
ம்.
அஞ்சனகிரி மலை ஏறி சுவாமியை கும்பிட்டுட்டு இறங்கியும் இறங்கிட்டேங்க. அந்த சுவாமி தான் எனக்கு பலம் கொடுத்தாரு, எனக்கு ஏறத்துக்கும் இறங்குறதுக்கும். எல்லாருக்காகவும் வேண்டிட்டு வந்திருக்கேங்க. இப்போ நம்ம பஸ் கிட்ட போகலாம் வாங்க. வழியில் நிறைய பேர் ஏறும் போது, மலையில் ஏறும் போது எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டேங்க. தமிழில் பேசுனாங்க. எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டால் ஷிமோகாலேருந்து வராங்கங்க. அது மாதிரி I like videos. I'm I put cooking videos, temple stories.
Cooking videos.
Yeah, bye.
Bye. <laughs> You're welcome.
Thank you. Both are looking cute.
Thank you.
கரெக்டாக இருப்பனா மாட்டேனா? ஆ ஆமாம்.
அஞ்சனாத்திரி கோயிலை தரிசனம்லாம் முடிச்சுட்டு நம்ம இப்போ அடுத்து வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆயிட்டோங்க. நம்மளுக்கு பதினொன்னே முக்காக தான் ட்ரெயின். டின்னர் கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டோம். இவங்க இவங்க தான் எங்களோட வந்திருந்தாங்கங்க. நல்ல எந்துவான பர்சன். இவங்கள பற்றி நம்ம கேட்கலாம். அக்கா, அப்புறம் சொல்லுங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வர்றோம்.
உங்கள் பேர்?
என் பேர் தமிழரசி.
எப்படிக்கா அந்த ஜிவி டூர்ஸில் வந்து அரேஞ்ச் பண்ண டூர்ஸ்லாம் பிடிச்சிருந்ததா?
நான் இதோட நாலாவது டூர் வர்றேன்.
ம் என்னென்ன போ எந்தெந்த இடத்துக்கு போயிருக்கீங்க?
ஒன்று ஃபஸ்ட்டு நான் கேதார்நாத் போயிட்டு வந்தேன் அவனோட. ரெண்டாவது எங்கள் ஃபேமிலியை முப்பத்தாறு பேரை அழைச்சிட்டு காசிக்கு போயிட்டு வந்தோம்.
அப்பா ம்
தேர்டு வந்து குளு மணாலி போயிட்டு வந்தோம். இப்போ ஃபோர்த்து இந்த என்னது ஸ்ரீசைலம் ஆந்திரா கர்நாடகா டூருக்கு வந்திருக்கோம்.
ஆந்திரா கர்நாடகா கர்நாடகா டூர் வந்திருக்கீங்க. பிடிச்சிருக்காக்கா இவங்களோட சர்வீஸ் உங்களுக்கு?
பிடிச்சிருந்த வச்சு தான் நாலாவது டூரு நான் வந்திருக்கிறேன்.
நார்த்து பக்கம் போனீங்களா? அங்கே நல்லா காட்டுனாங்களா பொறுமையா?
குளு மணால்லாம் ஆனால் அந்த ஏரியா அப்படி தானே, அதனால் அவன் மேலே தான் ரூம்லாம் போட்டிருந்தான். நல்லா தான் இருந்துச்சு, சாப்பாடு எல்லாமே நல்லா தான் பண்ணியிருந்தான்.
குளு மணாலிக்கு கரெக்டாக அந்த பனி சீசனில் போயிருக்காங்க. பனியெல்லாம் எடுத்து நல்லா விளையாடினாங்களாம். ராகவேந்திரா மந்திராலயம் போயிருந்தோம் இல்லைங்களா, அங்கே பாருங்க அக்கா டைம் கிடைக்கும் போது போய் மெஹந்திலாம் வச்சுன்னு வந்திருக்காங்க. டைமை எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு அவங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க அடிக்கடி டூர் போகிறாங்களே, நமக்கு அந்த அளவுக்குலாம் தரவுஸ் இல்லைங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஓகேம்மா, மகிழ்ச்சி.
இது மூலியமா உங்களெல்லாம் நாங்கள் ஞாபகம் வச்சுப்பேன்.
சரி சரி.
Thank you. அவ்வளோதான் மக்களே, இந்த ஆந்திரா கர்நாடகா டூ சீரியஸை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. நாளைக்கு காலைல தான் நம்ம சென்னை ரீச் ஆக போகிறோம். ட்ரெயினோட டீட்டெயில்ஸ் ட்ரெயின் வந்ததும் சொல்கிறேன், அதை நம்ம இதிலே இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்துட்டு அரிபரியாக ஏறிடுவேன், நம்மளால் எண்டிங் கொடுக்க முடியாது. நாளைக்கு காலைல நான் எந்த நிலைமையில இருப்பேன்னு தெரியாதுங்க. ஏன்னா நான் ஆசைப்பட்டு மலை ஏறி வந்துட்டேன். கால் வலிலாம் நைட்டு தான் ஆரம்பிக்கும். நைட்டு தான் என்னோட டிஸ்கஸ் பண்ணோம், என்னை கேட்டியா ஏறினியா அப்படின்ட்டு. அதனால் எப்படியோ என்னை இட்டு போய் வீட்டில் சேர்த்துடலான்னு சொல்லியிருக்கேன். இந்த டூ சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.
ஓட்டுவோம் போலே. இவ்வளோ ஸ்லோவாக நான் பார்த்ததே இல்லையே. பாய்.